வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன், சொல்லுங்க ஸ்டீஃபன்.
சார், இப்ப அதானி நிறுவனத்துடன் செபி தலைவருக்கு தொடர்பு இருப்பதாக ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து ஒரு கட்டுரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில என்ன டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க சார்?
அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, இப்போ வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து இந்தியாவில லிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க 25% ஆஃப் the stock வந்து பப்ளிக் ஹோல்டிங்ல இருக்கணும். 75% வரைக்கும் ப்ரொமோட்டர் வந்து ஹோல்டு பண்ணலாம். இந்த அதானி நிறுவனத்து மேல முன்னாடி வச்ச ரிப்போர்ட், நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரிப்போர்ட்டா இருக்கலாம், அந்த மாதிரி பழைய ரிப்போர்ட், ஹிண்டன்பர்கோட பழைய ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா 75% வந்து ப்ரொமோட்டர்ஸ் வச்சிருக்காங்க, மிச்சம் இருக்கிற 25%ல ஷெல் கம்பெனிஸ் வந்து வேற ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸ் வழியா ஹோல்டு பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து செபி வந்து ஃபுல்லா ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, we have not found any serious allegations அப்படின்னு சொல்லி செபி வந்து ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. இப்ப அதானியோட ஷேர் பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் நல்லா எவ்வளவு கீழே இருந்ததோ அது வந்து ஒரு அளவுக்கு நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்ப இந்த பேக்ரவுண்ட்ல இப்ப ஹிண்டன்பர்க் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ஸ் சொல்லி சொல்றோம் பாத்தீங்களா, இந்த ஒரு ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல ஒரு ஃபண்ட் வந்து செபியோட சேர்மனும் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சிங்கப்பூர்ல ஒரு கம்பெனி வந்து அதுக்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, அதனுடைய ஹோல்டிங்ஸ் வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில மெயில் பெயில அனுப்புறாங்க. இதை வந்து இன்னைக்கு காலையில வந்து செபி சேர்மன் வந்து மறுத்திருக்காங்க சார். இதுதான் இதுல நடந்தது.
சார், இப்ப இதுல கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கு அப்படின்னு ஹிண்டன்பர்க் வந்து ஹைலைட் பண்றாங்களே, அது என்ன கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்?
கண்டிப்பாக இதுல வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் சொல்லணும். எப்படின்னு சொல்லி சொல்றீங்கன்னாக்க, அதாவது இந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதில் உள்ள குவான்டம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, அது குவான்டமுடைய வேல்யூ எவ்வளவு, அது இருக்கா வித்துட்டாங்களா அப்படிங்கிறது இன்னும் வெளியில வரல. ஆனா நான் வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த அதாவது அதானி பேர்ல அவங்க வந்து சொல்றாங்க, அதாவது செபி சேர்மன், செபிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்கன்னாக்க, அதானி வந்து எந்த விதமான தவறும் பண்ணல அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆர்கனைசேஷனுடைய ஒரு சீஃப், அந்த சீஃப் வந்து ஒரு ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்க இன்டைரக்டா அதானில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, yes there is a conflict of interest. இதை வந்து அவங்க வந்து இம்மீடியட்டா வந்து இன்னைக்கு காலையில எல்லா நியூஸ் பேப்பரும் பார்த்தாலும் சரி, லைவ் மின்டா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து இன்னைக்கு காலையில ஒரு 7 ஹவர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில 2 மணி போல ஒரு 3 மணி போல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னாக்கா, செபி சேர்மன் வந்து இது வந்து என்னோட கேரக்டர் அசாசினேஷன் பண்ற மாதிரி இருக்கு, இதுல எந்த விதமான ட்ரூத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். ஸோ அதனால வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா அதே டைம்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கம்ப்ளீட்லி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
சார், இப்ப செபி சேர்மன் ஆன பிறகு வந்து அவங்க இந்த ஆஃப்ஷோர் ஃபண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்களா, இல்ல வந்து அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களா?
சார், இவங்க முதல்ல வந்து செபில ஒர்க் பண்ணும் போதே, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, செபி சேர்மன்ங்கிறது 2018 2019ல நடக்குதுன்னு வச்சுக்கோங்க சார். அந்த இப்ப இன்னைக்கு இருக்கிற பொசிஷன் வந்து 2018 2019ல எடுக்கிறாங்க. ஆனா இதனுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே நடந்துட்டு இருக்கு, இதனுடைய பேக் டேட்டட் டிரான்சாக்ஷன். ஆனா அவங்க இது நடந்த உடனே என்ன பண்றாங்க, அதாவது அந்த ஒரு ஐ மீன் பொசிஷன் எடுத்ததுக்கு அப்புறம், அந்த ஆபீஸ் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னாக்கா அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்கை அவங்க ஹஸ்பண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒரு மெயில் ட்ரெயில் வருது. ஆனா அந்த மெயில் ட்ரெயில்ல அதனுடைய குவாண்டம் ஆஃப் வேல்யூ யாருக்குமே தெரியல. ஸோ அதனால வந்து அவங்க வந்து இது முன்னாடியே தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார்.
சார், இப்ப உச்சநீதிமன்றம் வந்து ஏற்கனவே இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணும்போது செபி கிட்ட ஃபுல் ரைட்ஸ் கொடுத்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, ஹிண்டன்பர்க்குடைய இந்த குற்றச்சாட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செபியும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணி அப்புறம் வந்து அதானி குழுமம் வந்து எந்த ஒரு தவறும் இதுல செய்யல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கிளீன் சீட் கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இது மாதிரி ஹிண்டன்பர்க்குடைய அறிக்கையை நம்ம ட்ரஸ்ட் பண்ணலாமா?
என்னை பொறுத்தளவுக்கு இதனுடைய கண்டிப்பாக இதனுடைய நம்பர்ஸ், அதாவது குவாண்டமும் நம்பர்ஸும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். இப்போ வந்து ஒரு 2-3 மெயில் எக்ஸ்சேஞ்ச் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த மெயில் எக்ஸ்சேஞ்சினுடைய குவாண்டம் நமக்கு தெரியாது. இதனுடைய இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்டான இம்பாக்ட் வந்து இன்வெஸ்டர் சொல்லணும்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, சிங்கப்பூர்ல வந்து கிஃப்ட் நிஃப்டின்னு சொல்லி சொல்லுவோம், கிஃப்ட் நிஃப்டி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து 24/7 வந்து ட்ரேடிங் ஆகிக்கிட்டே இருக்கும். லாஸ்ட் இது வந்து முதல்ல ஆக்சுவலா ஹிண்டன்பர்க் வந்து முதல்ல வந்து ஒரு ட்வீட் வெளியிடுறாங்க. நேற்று காலையில ஒரு ட்வீட் வெளியிடுறாங்க. அது ஒரு 9 மில்லியன் பேர் வந்து பார்த்திருக்காங்க. அவ்வளவு பேர் பார்த்தாலும் கிஃப்ட் நிஃப்டில அந்த அளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகல. ஸோ அதனால வந்து இதனுடைய குவாண்டம் ஆஃப் இம்பாக்ட் வந்து எவ்வளவு அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்க எவ்வளவு ஷேர் வச்சிருந்தாங்க, அதனுடைய ஷேர்னுடைய வேல்யூ எவ்வளவு, அவங்க ஹஸ்பண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதனுடைய வேல்யூ எவ்வளவு, இது எதுவுமே நமக்கு தெரியாது. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதனுடைய இம்பாக்ட் இப்ப சொல்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம் தான் சொல்ல முடியும் சார் இப்போதைக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹிண்டன்பர்க் வந்து அதானி குழுமத்தின் மீது குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கும் போது பாத்தீங்கன்னா அதனுடைய பங்குகள் வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சதை நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்ப நாளைக்கு வந்து மார்க்கெட் திருப்பி ஓப்பன் ஆக போகுது அப்படின்றப்ப நாளைக்கு இதோட இம்பாக்ட் இருக்குமா? இப்ப ரீசெண்டா வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையினுடைய இம்பாக்ட் இருக்குமா மார்க்கெட்ல?
ஸோ இன்னைக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டியில எந்த விதமான ஒரு இம்பாக்டும் தெரியல. அதாவது ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ல வந்து, அதாவது நிஃப்டி 50ங்கிற ஒரு டாப் 50 ஷேர்ஸ்ல எந்த விதமான இம்பாக்டும் தெரியல. அதானி குரூப் பொறுத்த அளவுக்கு அது வந்து நெக்ஸ்ட் 50ல தான் நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அதாவது 51st கம்பெனில இருந்து 100th கம்பெனில தான் இருக்காங்க. அதனுடைய ரியல் இம்பாக்ட் நாளைக்கு மார்னிங் தான் தெரியும். இதுல யாரு பையர், இதுல யாரு செல்லர் அப்படிங்கறது பார்க்கணும். ஒரு சமயம் நாளைக்கு வந்து FII அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அண்ட் FPIs சொல்லுவோம், ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் தான். அவங்க ஒரு சமயம் வந்து லார்ஜ் ஸ்கேல்ல டம்ப் பண்றாங்க, அவங்க ஃபுல்லா வந்து செல்லர்ஸா மாறிட்டாங்கன்னாக்க இந்த நிஃப்டி நெக்ஸ்ட் 50 வந்து ஒரு இம்பாக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்போதைக்கு உள்ள நிலவரம் படி லைக் நிஃப்டி 50ல ஒரு எந்த விதமான ஒரு மேஜர் சேஞ்சும் இல்லை சார்.
சார், இப்ப நீங்க செபி தலைவர் வந்து இது வந்து முழுக்க முழுக்க டார்கெட்டட் விஷயம், இது வந்து என் மேல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தேவையற்றது அப்படின்னு அவங்க வந்து விளக்கம் கொடுக்குறாங்கன்றத சொன்னீங்க. அதானி குழுமம் வந்து ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்களா இது தொடர்பா?
இன்னும் இது வரைக்கும் வரல sir. To my best of knowledge நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இது வரைக்கும் ஒன்றும் வரல sir. As of now it has not come.
இப்ப ஹிண்டன்பர்க் வந்து ஒரு முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து அதானி குழுமத்தை குற்றம் சாட்டியிருக்காங்க, செபியினுடைய சேர்மனே வந்து குற்றம் சாட்டியிருக்காங்கன்றப்ப செபி அஸ் அன் ஆர்கனைசேஷன் ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்களா, இல்ல கவர்மெண்ட் ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்களா? ரெஸ்பான்சஸ் வந்து இந்த கட்டுரை தொடர்பாக என்னென்னலாம் வந்திருக்கு சார் இதுவரை?
ஸோ இது ஆக்சுவலாக நடந்தது ஃபுல்லாகவே வீக்கெண்ட்ல தான் ஆரம்பிச்சது. இது ஆரம்பிச்சது வந்து நேற்று சாட்டர்டே அன்னைக்கு ஒரு மத்தியானம் இந்தியா டைம்ல ஆரம்பிச்சது. இதை வந்து ஃபைனலாக பப்ளிஷ் பண்ணது வந்து சாட்டர்டே நைட் இந்தியா டைம்ல வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் வந்து அந்த சேர்மன் கிட்ட இருந்தே வந்திருக்கு, செபி சேர்மன் கிட்ட இருந்தே வந்திருக்கு. அதுவும் வந்து எல்லா பேப்பர்லயும் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. ஆனா அது வந்து நியூஸ் பேப்பர்ல வரல, ஆனா ஆன்லைன் வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா எல்லாமே பார்க்கப்படுது. இன்னும் கவர்மெண்டோ செபியோ வந்து இன்னும் அபிஷியலா அதுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல. ஏன்னா இன்னும் ஒர்க்கிங் டேயே வரல. நாளைக்கு தான் வந்து August 12. So நாளைக்கு மார்னிங் தான் இதனுடைய லைக் என்ன ப்ராப்பர் என்ன ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது நாளைக்கு மார்னிங் தான் சார் தெரியும்.
சார், இப்ப செபி தலைவர் பொறுப்பு அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு. ஏன்னா வந்து இன்னைக்கு பினான்சியல் ரீதியா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடிய, மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு பதவி அது. டைரக்ட்லி வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸ் கீழே இந்த பொறுப்பு அப்படின்றது வருது. இந்த மாதிரி அரசு பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவங்க வந்து தங்களுடைய முதலீடுகளை எப்படி அரசுகிட்ட கணக்கு காமிக்கணும், இல்ல எப்படி வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும், இதுல ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா?
சார் ஆக்சுவலா வந்து ஒவ்வொரு விதமான ஒரு சேலஞ்ச் வரும்போது இந்த அரசாங்கம் வந்து புதுசு புதுசா ஒரு ரூல் கொண்டு வராங்க. ஏன்னா வந்து தவறு அப்படிங்கறது எங்க வேணா நடக்கலாம். நம்ம அந்த தவறு நடக்கும் போது அந்த தவறை எப்படி சரி செய்யறோம் அப்படிங்கறதா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னை பொறுத்த அளவுக்கு இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு அலிகேஷன், ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா வீடியோகான்ல கூட, வீடியோகான் கிடையாது, ஐசிஐசிஐ பேங்க் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க சந்தா கோச்சர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்காக வீடியோகானுக்காக ஏதோ ஒரு சில ஃபேவர்ஸ் எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இனிமே என்ன பண்ணலாம், அரசாங்கம் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, யார் யாரெல்லாம் பப்ளிக் மணியை வந்து மேனேஜ் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து டெசிஷன் மேக்கர்ஸா இருக்காங்களோ, அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா 6 மந்த்ஸ்க்கு வந்து ஈவன் எம்பிஸா இருக்கலாம், எம்எல்ஏஸா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்க எல்லாம் என்ன சொல்லணும்னா அவங்களோ அவங்க குடும்பத்தார் சார்ந்தவங்களோ, அதாவது ஹஸ்பண்ட்ஸ், ஒய்ஃப், சில்ட்ரன், அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி கூட அவங்க என்ன பண்ணலாம்னா 6 மாதத்திற்கு ஒரு தடவை வந்து அவங்க டிக்ளேர் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நான் எந்த விதமான ஒரு ஆஃப்ஷோர் இல்ல நான் ஆஃப்ஷோர் ஃபண்ட் வச்சிருந்தேன், நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா அதனுடைய குவான்டம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அது எல்லாமே வந்து அவங்க டிக்ளேர் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆயிடுதுனாக்க, ஈவன் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ்ல வந்து நான் ஒரு சிஐஓவா இருக்கேன், சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸரா இருக்கேன் அப்படின்னாக்கா அவங்க எல்லாம் கூட இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக எவ்ரி 6 மந்த்ஸ் அவங்க சொன்னாங்கன்னா என்ன ஆகும்னா நாளைக்கு வந்து ஒரு பப்ளிக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அதாவது வந்து நான் எந்த விதமான ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டும் இல்லை, நான் தனியா எந்த விதமான ஒரு என்ன சொல்றது ஒரு செகண்டரி கைண்ட் ஆஃப் இன்கமோ நான் இன்வெஸ்ட்மெண்ட்டோ நான் பண்ணல அப்படிங்கிறது வரும். I think அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு இது கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் சார் நினைக்கிறேன்.
Thank you sir.
Thank you, நன்றி.